ஆ
செகண்ட் ஃப்ளோர்.
வாடா. சரி, ட்ரெஸ் எடுக்கிறோம். இங்கே வந்தால் நம்மளுக்கு நம்ம ரேவதி ஸ்டோர் ரேவதி ஸ்டோர்னு போயிட்டுருக்கோம். அங்கே ஒன்றுமே ஆனால. டேய்
அக்கா ஆஃப் சாரி ரெடிமேட் எங்கக்கா?
தாவணி மாடல்.
முன்னாடி போயிட்டு அந்த அந்த
ஆ ரெடிமேடாக இருக்கா? ரெடிமேடும் தலைவலி இல்லாது.
அதுல வந்து கொஞ்சம் கூட்டம் இல்லையா?
ஏய் யுவஸ்ரீ,
அக்கா யாருக்கா? பார்க்கலாம்க்கா. ஆஃப் சாரி நல்லதுப்பா வந்துடும் போல இருக்கு.
ஆமாம்,
ஆ ஆமாக்கா.
சைஸு
இந்தா இந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணுக்கு
அக்கா பதினோரு வயசு குழந்தைக்கா. இந்த வரதுல இருக்குதா?
ஏய் மீனா, இவங்களுக்கு இருக்கா? பாப்பாவுக்கு
ஆனா த்ரீ தௌசண்ட் வரைக்கும் இருக்கு.
புரியல.
த்ரீ தௌசண்ட்
த்ரீ தௌசண்ட் வரும். ட்ரெஸ் சேஞ்ச் ரூம் கூட இருக்கு.
அக்கா இந்த மாதிரி மாடல் காட்டுங்கக்கா.
இது மாதிரி
இதோ ப்ளூ கலர்ல
செமி ஸ்டிச்சுதா?
ஆ செமி ஸ்டிச்சர்னா நம்ம ஸ்டிச் பண்ணுமா?
ஆமா, ரெடிமேடு கிடையாது.
செமி ஸ்டிச்சர் செமி.
நீங்கள் நார்மலே காட்டுங்க. ஏய் நார்மலே எடுமா.
சரி எடுங்கக்கா.
அங்க கீழே பாத்தீங்கன்னா அழகா இருக்குமா?
முகேஷ் எங்க?
அவன் அங்கங்கன்னு சுத்தி பார்த்துட்டு இருக்கிறான்.
கூட்டுவாமா நாயை?
என்னையும் திட்டுறீங்க, அங்க போனான்.
சுற்றி பார்த்துட்டு இருக்கானாமே. நல்ல பிள்ளைய பெற்ற மாதிரி.
அவன் தான் வராம நினைக்கிறான். இவன் என்ன பண்ணுவா?
இல்லை நல்ல இல்லை நல்ல பிள்ளைய பெற்று வச்சிருக்கோம் நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு. அவன் எங்கிட்டு போய் எதை தள்ளுறான்னு தெரியாது.
இதெல்லாம் பெரியவங்க போடுறதாக்கா. Thirty two size, thirty six, thirty four. அப்பா கிட்ட என்னத்தை காட்ட போறானா என் பிள்ளை?
என்னது பாப்பாட்ட காட்ட போற?
பா, உங்களுக்காண்டி பொம்மை எடுத்துட்டு வரான் பாரு.
என்னப்பா? அச்சோ, எங்கேருந்து எடுத்து வர்ற?
டாய் ஷாப்ல இருந்து, டாய் ஷாப்ல இருந்து.
ஆ இந்தா.
ஐயோ பில் போடலன்னா அடிப்பாங்களா?
அங்க அங்க பாட்டில்ஸ் எல்லாம் கூட
ஏண்டா நீ சின்ன பிள்ளையாடா? சரி இதை எடுத்துக்கோ, அதை வச்சிரு, அதை மட்டும் எடுத்துக்கோ.
அப்பா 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 அங்க பாட்டில்லாம் ரொம்ப நல்லா இருக்குப்பா.
ம்,
ஏன்னா இந்த பாட்டில்
இதில் ஆஃப் சரியாக்கா? ஏ பாருமா வந்து, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், பார்த்தா போதும்.
பிரிச்சு காமிக்கிறேன் பாருங்க.
இப்ப நம்ம போறது இங்கே இல்ல, ஊரு.
நல்லா ரெட் கலர்ல பார்த்து சொல்லுங்க.
இது லெஹங்கா மாதிரி தான் வருது.
தாவணி அக்கா, அது மாதிரி இல்லையாக்கா?
அதான் சிமெண்டிச்சு, அதான் வேணாம்.
தாவணி மாடலுக்கா?
என்ன நீ
அது வந்து இந்த தாவணி வேணும்னா நீங்கள் வந்து எடுத்து இதுதான் மெட்டீரியல்
இது லெஹங்கா மாடலு, நாங்கள் சொல்கிறது தாவணி மாடலு. கீழே தான் அந்த அக்கா தான் சொன்னாங்க, மேலே ரெடிமேடே இருக்குன்னு.
தைக்க தான் செய்யும்.
ரெடிமேட் வந்து லெஹங்கா தான் வரும்.
லெஹங்கா வேண்டாம், இங்கே ஃபுல்லாக லெஹங்கா.
இந்த கலர்
மீனா தாவணி பாவாடை சட்டை இருக்கே,
அப்பா இந்த கலர் ஓகே,
கீழே அந்த அக்கா இருக்குனாங்க.
லெஹங்கா தானே இருக்கு,
ஆ ஆ
கலர் ஓகே.
தைக்கிற மாடல் தான் இருக்கு.
விளையாடாத, அப்புறம் அழுக்காயிடும்.
சரி, அப்போ அதை எடுத்து வச்சுக்கலாம். அப்படி கீழே எடுத்து வச்சுக்கலாம்.
பில் போட மாட்டாங்க, திருப்பி திரும்பி இங்கே வச்சுடுவாங்க.
ஏய் வடனி போ டக்குனே, யோசிச்சுட்டே நிற்காத.
தெரியுமா தெரியாதா? அப்ப நான் இங்கேயே வச்சுருவேன். கலர்
ஆ
நீ உருட்டி உருட்டி இந்த டயர் வந்து அழுக்கா அழுக்காச்சுன்னு வச்சுக்கோ, பில் போடும்போது அழுக்கா எனக்கு செக் பண்ண ஆயிடுச்சுன்னா தொடச்சி இங்கே வச்சிருவாங்க, கொடுக்க மாட்டாங்க.
என்னடா
போனோம்
இதுக்கே எப்படின்னா ஆனா
இதெல்லாம் என்ன
இங்க பாரு,
இதெல்லாம் யூனிவர்சிட்டி போகிற மாதிரி, நீ போகிற மாதிரி இல்லை.
என்ன இருக்கு? நான் போறேன்
ஒரு ஸ்மார்ட் ட்ரெஸ் மாதிரியே இருக்கும்.
ஆ இப்போ உனக்கு எடுக்க வந்தியா, அந்த பொண்ணுக்கு எடுக்க வந்தியா?
பாக்குறேன் இரு.
டேய் டேய் இங்கே வாடா. டேய் முகேஷு என்ன பார்க்குற?
பாருங்களேன்,
என்னது?
ஒரு டாய் ஓட்டி வச்சுட்டேன்.
அவங்க அவங்க டாய்ஸ் வந்து அடுக்குறாங்கடா, அது பில் போட்டிருக்காங்க.
ஓ, பில் போடுறேன்.
ஆமாம், ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க அது.
இதோ இந்த
அங்கே தான் எடுத்தியா? சரி வச்சு அந்த அக்கா போக போகிறாங்க, இங்கேயே எடுக்காமல் போகிற பாரு நீ.
அவங்க தான் இருக்கும் நாங்கல்ல.
அவங்க சீக்கிரம் வாங்கன்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? ஏய்
ஒரே சத்தம் பாப்பா இல்ல.
முகேஷே வா. ஃபேன்சி சுடிதார் இது அது
ஏமா இங்கிலீஷ்ல படிக்கிறீங்கப்பா?
நட
என்னது என்ன
ஆஃப்.
இது என்ன நைட்டியா?
பார்த்தீங்களா, பாட்டில்ஸ் எல்லாம் அழுக்கா இருக்கு.
ஃப்ளாஸ்க் வேணா ஒன்று வாங்கிக்கோ.
கிளாஸ்ல வாட்டர் பாட்டில்
வாட்டர் பாட்டில் பா ஸ்கூலுக்கு. அதில் பாட்டில் சோப்பு நிறைய இருக்கு.
ஃப்ளாஸ்க்கு மாதிரில இருக்கு. சரி வாங்க.
அக்கா உனக்கு இது வேணுமாக்கா?
ஆ கீழே, ஏய் இது மேலே போகிறதுமா, கீழே அங்கிட்டுமா சார், அங்கே போடுறது இல்லை இது, இங்கே வாங்க.
அது அதெல்லாம் எனக்கு மேலே போயிடும். கீழே ஒரு எஸ்கலேட்டர் இருந்தது.
கீழே எப்படி
அப்படி அது சைடு. முகேஷ் மேலே இல்லை கீழே. அவன் டாய்ஸுக்கு தான் போகிறான். வாடா.
என்னதுடா?
பால் பார்த்துட்டு இருப்பா.
என்ன பால் பாப்பா பார்த்துட்டு இருக்க?
இந்த ப்ளூ கலரும் ஒயிட் கலரும் கிரிக்கெட் கண்ணன் சிரிச்சேன்னு வருது.
ஏன் அது எங்கே வச்சு விளாடுவாப்பா?
ஏதோ ஒருத்த வருவாங்க வீட்டுக்கு, அவங்க கூட விளையாடுவேன்.
இதெல்லாம் உடஞ்சிருப்பா.
அடி உழுவும். அவங்க கத்துற கத்துக்கு அது உடஞ்சு விழுந்துடும்.
அம்மோ, ஏய் இதெல்லாம் கீழே விழுது.
பின்ன இது பவுன்சிங் பால், பவுன்சிங் பால் ரொம்ப பவுன்ஸ் ஆகும். பட்டுன்னு விழுந்துரும்.
அது அதுவே கேப் இருக்கு. உனக்கு என்னப்பா பிரச்சனை?
டேய், எனக்கு பெயிண்ட் வாங்கி தரீங்களா?
ஆ நான் இல்லைப்பா.
டிராயிங் பண்ண.
டேய் டேய் போடுறா உள்ள வாடா.
டாடி, பெயிண்ட் வாங்கி ஆனா எத்தனை நாள் தான் வீட்டுல தனியா இருக்கிறது?
ஏய் இங்க வா. போதே கீழே எடுத்து தச்சுக்கலாம் வா.
டாடி, எனக்கு ஒன்று வாங்கி
உனக்கா?
வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆமாம்.
பயமா இருந்துச்சு, ஓடி வந்து திருப்பி. இதுதான் சரவணா ஸ்டோர்ஸ். இங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
அப்படியா? இதுதான் சரவணா ஸ்டோரா?
அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ ஆ
ஆ, அதுதான் நான் சொல்றேன்.
ம்
அந்த அந்த பாட்டில்ஸ் தான் அழகா இருக்கு. மேல இதுதான் நல்லா இருக்கு.
டேய் டேய் இங்கே வர்றியா?
திரும்ப ஓகேவா வேணாவா?
வாடா, வாங்குவோம்ப்பா. வா வான. ஏய் நீ எங்கடா போற? அம்மா அங்கே நின்ட்டா போ. என்ன ரேட்டு பாரு?
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
எழுநூத்தம்பது. பாருங்க.
ఎక్కడ?
இருக்குண்ணா. எழுநூற்றி முப்பத்தேழு. ஆ அக்கா அதை எடுத்து கொடுங்கக்கா. அங்கே பூரா லெஹங்கா மாடல் தான் இருக்கு. ஆமாம், மேலே நீங்கள் இருக்கு, நீங்கள் எல்லாம் அங்கே பூரா லெஹங்கா மாடல் தான் இருக்குது. உனக்கா? வாங்குவோம்.
எவ்வளோ வாங்கி கொடுங்க. போடை.
உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதுன்னு சொல்லாமல் எடுத்துக்கோங்க. சாமி மறந்துடாதுங்க.
இது எல்லாமே தாவணி தானக்கா?
ஆ, பாவாடை தாவணி அப்படி செட்டு செட்டா.
கீழே இது எடுங்கக்கா, இந்த மஞ்சள். ம், ஃபுல்லாக மஞ்சளில் வருமோ? ம், நீங்கள் கை வச்சிருக்க பாருங்க, அந்த மஞ்சள் எடுங்க. அது கீழே
இதெல்லாம் பாவாடை சட்டை நான் தாவணி இல்லை, ஜாயிண்ட் வரல.
என்னக்கா?
தாவணி வரல, தாவணி ஜாயிண்ட் வரல.
அதான் அது என்னது?
செட்டு செட்டு செட்டா இருக்கு. பாவாடை மட்டும், பாவாடை சட்டை
பாவாடை ரெடிமேடா மெட்டீரியலா?
மெட்டீரியல்.
அது கீழே நம்ம இந்த ம அந்த அதுவும் அதுக்கு மேலே உள்ள மஞ்சள் எடுங்களேன். இதை தாவணியை காணுமே.
இதை ஓபன் பண்ணி காமிக்கணுமா? இதுல பிளவுஸ் வருமாண்ணா?
என்னம்மா பண்ணுற நீ? நீ என்ன பண்ணுற? சுற்றி பார்த்துட்டு இருக்கியா?
என்னாச்சு, பாத்துட்டியா? வாங்கிட்டியா?
இப்போ எது எடுக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கேன். இதை எடுத்துருவோமா?
முதல்ல பார்த்தது என்னாச்சு?
அது பார்த்து இருக்கு.
சே, இது
கலர் வேறு வேணும்னால
இது என்னது?
அது பாவாடை சட்டை மட்டும், தாவணி இல்லை.
பாவாடை சட்டை மட்டும், பாவாடை சட்டை மட்டுமா?
ஆ ஆமாம், அது
ஆ, தாவணி இதுல எடுத்துக்கணுமா?
அப்படி அது வேணாம், செட்டாகவே பார்த்துடலாம்.
செட்டாவே எடுத்துரு. இந்த இதை அங்க வச்சுட்டு வந்துரு.
ஏய் அவ உழைச்சிருவா.
அவ்வளவுதான், இந்த முடிஞ்சுச்சு. இந்த தூக்கிட்டு போ.
யா எவ்வளோ இது?
தெரியல, யாரு தெரியும்.
பாருங்க, மேல விலை இருக்கும் பாருங்க, இந்த பக்கத்துல இருக்கு.
அறுநூத்தி அறுபது ரூபா, அறுநூத்தி அறுபது ரூபா தான்.
ஆ உனக்கு வேணுமா?
நான் சும்மா பாத்துட்டு இருந்தேன்.
சும்மா எதுக்கு பார்க்குறப்போ? வேணும்னா பார்க்கணும்.
இது பாருங்கம்மா, இதை எடுத்து நாங்க ப-
ஆமாம் ஆமாம், அவங்க வீட்டுக்கு வேறு போகணுமா? இது எடுத்துருமா. அதனால அது தாவணி சட்டை தான்க்கா.
ஏய், சாரி இதே கலர் தான், சாரியும் இதே கலரு.
இப்படி பாருங்க, இப்படி பார்த்தாதான் பாவாடை கலர் தெரியும்.
வை, நான் வந்து வச்சுக்கிறேன்.
தாவணி
நம்ம எடுத்தது எங்க?
என்னது
நம்ம எடுத்து வச்சுட்டு போனது இந்தா இருக்கு.
எடுத்து வச்சு போனாலும் இதெல்லாம் கிடக்கலாம். இது எடுத்துலான்றியா?
இதானே எடுத்த முதல்ல.
ஆமாம் சரி ரைட் எடுத்துக்கோ.
அப்புறம் என்ன குழப்புற?
இது அவள் எல்லோ கலருன்னு கேட்டாலேன்னு பார்க்குறேன் நான்.
எல்லோ கலரா? இதுல எல்லோ கலர் இருந்துச்சே, இந்தா இருக்கு பாரு. Green yellow.
இது எல்லோவா உனக்கு?
அப்புறம் இது என்ன கலர்க்கா இது?
இது பாக்குறேன்.
இது எல்லோ. ஆனா நல்லா இல்ல, டல்லா இருக்கு.
நல்லா டல்லாக இருக்கு. இந்த எல்லோ இதெல்லாம் எல்லோ தானக்கா?
இதானே இது பாவாடை சட்டம் சட்டை மட்டும்தானா?
அதெல்லாம் சாரி மாதிரி இருக்கு.
அதில் ஆமாம் எடுங்க.
எல்லாருக்கும் எடுத்து எனக்கு ஒன்று எடுத்து கொடுங்களேன்.
இதுக்கு பிளவுஸ் துணி,
இதுல தான் இருக்கு.
இது சேலை சட்டை மட்டும் தானே? தாவணி கிடையாதுல்ல?
பாவாடையும் சட்டையும்.
சேலை இல்ல, பாவாடை ஜாக்கெட்டு, இது தாவணி.
சட் இது எடுத்துருமா?
கொடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
தாவணியா?
ஆ இது தாவணியாக்கா?
ஆமா, இது இது தாவணி.
தாவணி சின்னதா இருக்குது.
நான் பிடிச்சிக்கிறேன், கொடுங்க.
இல்லை அது ப்ளவுஸ் மாதிரி இருக்கு.
ஆ, அது பிளவுஸ் என்னக்கா?
ஒண்ணு ரெண்டு
தாவணி
இதுல வரல.
அதுல இல்ல.
சரி நீ எடுத்து எடுத்துக்கோ, குழப்பாத. இந்த அப்படி முடிச்சிரு. இது இது டல்லாக இருக்குல்ல,
இல்ல, இது நல்லாதான் இருக்கு.
அது எல்லோ கலருன்னு கேட்டாலேன்னு பார்த்தேன் நான், வேற ஒன்றும் இல்லை.
மொத்தத்துக்கு எவ்வளவுதான் கலெக்ஷன் அக்கா இதுல?
அழகா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இதை கமெண்டில் அனுப்புங்க.
என்ன கலரு? நான் அப்படியே பாக்குது பாருங்க, செடி கலர்.
இது அழகா இருக்கா?
இல்லை அதில் பா இதுவும் சேர்ந்து வர்றதுனால குழப்பமா இருக்குது.
இந்த கலரில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை க அது அதோட கலர் பேர் வந்து கமெண்டில் அனுப்புங்க.
இது கூட நல்லாதான் இருக்கு. லைட் இது கிரீனு.
அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. நமக்கு லைட்டாக பிடிக்கும், அவங்களுக்கு திக்காக பிடிக்கும். நீ அதை எடுத்துக்கோ, அதான் பெஸ்ட்டு.
இதோ இது திக்காக தான் இருக்குது.
மணியா? ஆ பத்தாயிரம் பத்தரையாக போகுது. பத்தரையாக போகுதா?
இந்த இது பாரு, அடிச்சு தூக்குது.
நீ அதை எடுத்துக்கோ அக்கா. போதுங்க, எடுக்காதீங்கக்கா, போதும். அவங்கள போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க நேரத்தில். ஏய் அது போதும். அப்போ என்னத்துக்கு பேனு பார்த்துன்னு இருக்க? அக்கா இதை இதை மூணு முடியுங்கக்கா. அப்படியே கொண்டு போயிடுவா. ஆ ஓகே போ.
சரி போயிட்டு
உனக்கு எடுக்கணும்னா எடுத்துக்கோ, நல்லா இருக்குன்னா எடுத்துக்கோமா. ஏய் அது கட்டணுமா?
ஆஹா, இது நீ இல்ல இல்ல, அவங்க வச்சிருந்தாங்க, இப்படியே தான் இருந்துச்சு.
மேலே வை, அவங்க பார்த்துப்பாங்க.
நான் அதை அப்படியே கலர் நல்லா இருக்கேன்னு எடுத்து பார்த்தேன், அவ்வளவுதான். வா,
কিন্তু আমাদের কোনো বস্তু কিন্তু এইটা
இதுக்கு பிளவுஸ் தைக்கிறதுக்கு என்ன வாங்கணும்னு தெரியலையே. பாவாடை ஒண்ணுதான் எடுத்திருக்கேன் வேற, அது வேற ஏதாவது தொலை போய் தொலைய போதுங்க. அவசரத்துல அவன் எடு இது எடுத்தாதான் இது கலர் மேட்ச் பார்த்தே வாங்க முடியும்.
ஒன்று போதும், ஒன்று எடுத்துட்டியா அவ்வளோதான். மீதி இதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க.
இவனை எங்க உமேஷ் எங்க?
வந்தா வரா,
வேற என்ன பண்ற நீ?
அவ்வளோதான் போவோம்.
நீ என்ன பண்ற?
நீ தான் வந்துட்டு இருக்க.
இந்த இதுதான் மேல ஏறி கிடந்துச்சு, எடுத்து வச்சேன்.
பில்.